Mahanadhi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். விஜய் ரொம்ப வருத்தத்தோட தாத்தாக்கு ஃபோன் பண்ணி, தாத்தா இங்க ஏதோ நினைச்சு வந்தோம், ஆனா எதுவுமே நடக்கல தாத்தா அப்படின்னு நடந்த பிரச்சனைகளை தாத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டே விஜய், என்னடா அதிசயமா இருக்கு, இப்படிலாம் கூட நடக்கும்? காவேரியோட அப்பா நல்லவர் மாதிரி தானே தெரிஞ்சு, என்னடா இது, இந்த காவேரி ஃபேமிலிக்குன்னு ஒரு பிரச்சனை தேடி தேடி வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் விஜய், உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சுதாண்டா போனே பண்ணினேன். அஜய் அப்பா இருக்கார்ல, அவருக்கு அந்த பசுபதி போன் பண்ணிருக்காண்டா. நேத்து அஜய் அப்பா போனை என் முன்னாடி வச்சுட்டு போயிட்டாரு. பார்த்தா பசுபதினு கால் வருது. கொஞ்ச நேரத்திலேயே மாப்பிள்ள வந்து போனை எடுத்துக்கிட்டு, என் ஃப்ரெண்டு பேசுனா, இல்லங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தனியா போய் பேசுறாரு. என்னதான் பேசுறாருன்னு கவனிச்சேன்டா. நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிட்டீங்களா பசு அப்படின்னு அஜயோட அப்பா கேக்குறாரு. லாதா புருஷனை நம்ப கூடாதுடா, ஏதோ கிரிமினல் வேலை பாக்குறாரு போல தெரியுது அப்படின்னு தாத்தா சொன்ன, தாத்தா கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னா, சித்தப்பா பசுபதிக்கு கால் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி இருக்காரு, இப்ப எனக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு தாத்தா. அப்படின்னா சித்தப்பாவும் பசுபதியும் சேர்ந்து திட்டம் போட்டுதான் இப்ப இந்த விஷயம் நடக்குது. காவேரி வீட்டுல வர்ற பிரச்சனைக்கு காவேரி வீடு காரணம் இல்ல தாத்தா, நம்ம சித்தப்பா இருக்கார்ல அவர்தான் காரணம். சரி தாத்தா, இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்கல்ல, ரொம்ப thanks. ரொம்ப குழப்பமா இருந்தேன், என்னடா காவேரியோட அப்பா இப்படி ஒரு பிரச்சனையை இழுத்து வச்சிருக்காரேன்னு நினைச்சிட்டு இப்ப தெளிவா எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு எனக்கு ரூட் தெரிஞ்சிச்சு தாத்தா, நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு விஜய் சொல்லிடுறாரு. காவேரி உடனே, விஜய் என்ன ஆச்சு விஜய்? காவேரி நாளைக்கு ஒரு ஆளை வர சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டுல இருக்க எல்லாரும் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மெடிக்கல் கேம்ப் மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர்ஸ் எல்லாம் வர்றாங்க. காவேரியோட அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாரும் இருக்காங்க. அதே மாதிரி காவேரி வீட்டு சொத்தை பங்கு கேக்குற அவங்க அப்பாவுக்கு ரெண்டாவது ஒய்ஃப்னு சொல்லிக்கிட்டு வந்திருக்க அவங்களும் அங்கதான் இருக்காங்க. விஜய் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தவங்கள, வாங்க மேடம் இங்க உட்காருங்க, டெஸ்ட் எடுக்க எல்லாரும் ரெடி அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல காவேரியோட அம்மா, காவேரி, அவங்க அக்கா எல்லாரும் டெஸ்டுக்கு குடுக்கறாங்க. விஜய் உடனே, அம்மா நீங்களும் வந்து கொடுங்க, நீங்களும் காவேரி அப்பாவுக்கு சொந்தம்னு சொன்னீங்கல்ல, உங்க ரெண்டு பசங்களும் பிளட் குடுக்கட்டும், டிஎன்ஏ டெஸ்ட செக் பண்ணி பார்த்தலாம், இவங்க எல்லாருமே காவேரி அப்பாவோட ரத்தம் தான்றது இதுல ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மத்த பிரச்சனைகளை உட்கார்ந்து பேசுவோமா அப்படின்னு விஜய் சொல்றாங்க. காவேரிக்கு புரிஞ்சு போயிடுது. சரியா சொன்னீங்க விஜய், இதுதான் சரியான வழி. என்னது, என் பிள்ளைங்களை பரிசோதிக்க போறீங்களா? என்ன, நான் என் புருஷனுக்கு தான் இந்த பிள்ளைகளை பெத்தேன், அவரு அந்த போட்டோல இருக்கவர் தான், எதுக்காக என்ன இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து என் பிள்ளைங்க இவரோட பிள்ளைங்களான்னு செக் பண்ண பாக்குறீங்களா? அப்படின்னா இன்டைரக்டா என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு தானே அர்த்தம் அப்படின்னு காவேரியோட சித்தின்னு சொல்லிக்கிட்டு வந்திருக்கவங்களும் சொல்றாங்க. உடனே சாரதா வந்து, ஏமா இவர் தான் என் புருஷன், இவங்க தான் என் புருஷனை பெத்தா மாமியாரு, இவங்க எல்லாரும் இங்கதான் இருக்காங்க, நான் இவருக்கு தான் பிள்ளை பெத்தேன், இருந்தாலும் என் பிள்ளைங்க நாளும் வந்து ரத்தம் கொடுத்துருக்கு, இவரோட வாரிசுன்னு சொல்றதுக்கு? ஓம் பிள்ளைங்க இவருக்கு தான் பிறந்துச்சுன்னா ரத்தம் கொடுக்க சொல்லு, சோதிச்சு பார்த்து போடுவோம் அப்படின்னு சாரதா பேசுறாங்க. காவேரியோட பாட்டியும், ஆமா என் மருமக சாரதாவே தைரியமா ரத்தம் கொடுத்து செக் பண்றா, நீயும் குடு, உன் பிள்ளைகளை கொடுக்க சொல்லு, என் பிள்ளைக்குதான் என் மகனோட பிள்ளைங்கன்னு இவங்க நிரூபிக்கட்டும், அப்புறம் சொத்தை பிரிக்கிறத பத்தி பேசலாம் அப்படின்னு பாட்டியும் சொல்றாங்க. வந்திருக்கவங்க ரத்தம் கொடுக்க மாட்டோம், நீங்க எங்களை அசிங்கப்படுத்துறீங்க, இப்படி எல்லாம் சோதிக்க கூடாது, நீங்க யாரு எங்களை கேள்வி கேட்க அப்படின்னு எல்லாம் கத்தி சண்டை போட்டு அசிங்கப்படுத்துறாங்க. மறுபடியும் போலீஸ் வர்றாங்க. மா, அவங்க கேட்டுக்கிட்டது நியாயம் தானே, கோர்ட்டுல போய் சண்முகத்தோட பிள்ளைங்கன்னு சொல்லி DNA test எடுக்கணும்னு சொல்லி ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காங்கம்மா, நீங்களும் பிளட்டுக்கு கொடுங்க, இது ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்க, கோர்ட்டோட உத்தரவு இது அப்படின்னு இன்ஸ்பெக்டரும் சொல்றாரு. உடனே புதுசா வந்த அந்த பொம்பளைக்கு போன் வருது. பசுபதி தான் பேசுறாரு. நீ ரத்தத்தை கொடு, ஹாஸ்பிட்டல்ல வச்சு அதெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்ன, அப்படியா நீங்க பாத்துக்கிறீங்களா, அப்படின்னா சரி, டேய் நீங்க ரெண்டு பேரும் போய் ரத்தம் கொடுங்க, நாமளும் இந்த வீட்டு வாரிசுன்னு நிரூபிக்கணும்ல அப்படின்னு அந்த அம்மா துணிச்சலா பேசுது. காவேரி இதை நோட் பண்ணிட்டு வந்து விஜய் கிட்ட சொல்றாங்க, இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க போல, திடீர்னு போன் வந்துச்சு, நான் பாத்துக்கிறேன், ஹாஸ்பிட்டல்ல வச்சு இதெல்லாம் சரி கட்டிடலாம்னு சொன்னாங்க. இந்த அம்மாவும் திரும்ப பதிலுக்கு சொல்லுச்சு, ஹாஸ்பிட்டல்ல வச்சு இதெல்லாம் சரி கட்டிடலாமா, நாங்க தைரியமா ரத்தம் கொடுக்கட்டுமான்னு. அப்புறம் தான் வந்து ரத்தம் கொடுக்குது. ஹாஸ்பிட்டல்ல வச்சு பிளட்ட மாத்திட்டாங்கன்னா என்ன பண்றது? ஐயோ காவேரி, அதெல்லாம் மாத்த முடியாது, அதுக்கெல்லாம் நம்மள்ட்ட ஆள் இருக்காங்க, தைரியமா இருக்காவேரி, இந்த ஏற்பாடு செஞ்ச எனக்கு பாதுகாக்க தெரியாதா அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஓகே ஓகே, நீங்க சொன்னா எல்லாமே கரெக்டா தான் இருக்கும், நான் உங்களை நம்புறேன் விஜய், பர்ஃபெக்டா செய்வீங்க, வந்தவங்கள தலை தெறிக்க ஓட வைப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.